kilambakkam பேருந்து நிலையத்தில் முறையான பேருந்து வசதிகள் இல்லாதது குறித்து பயணிகள் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இதுகுறித்து பேசிய பயணி ஒருவர், ஆட்சி சரியில்லை எனவும் அரசுக்கு ஈகோ வந்துவிட்டதால் இனி அவர்கள் எதையும் மாற்றப்போவதில்லை என கருத்து தெரிவித்துள்ளார்.
ஆனா வந்து நாலா பக்கம் அந்த தெளிவு கரெக்டா மக்களுக்கு தெரிவிக்கணும்.
ஆட்சியே சரியில்லைன்னு சொல்றேன்.
ஒண்ணும் இல்ல. ஆட்சி இருக்கட்டும், அவங்க இப்படி பண்ணணும்னு சொல்லல.
உண்மைதான், ஆட்சியே சரியில்லை.
இவங்க செய்யறதை மட்டும் இந்த கடைக்காரங்க ஒரு நம்ம ஒரு பசிக்கு சாப்பிட போறோம்
புரியுதா? ஒயின் ஷாப்பை முதல்ல மூடணும். புரியுதா? ஒயின் ஷாப்பே இருக்கக்கூடாது. நான் இப்போ சரக்கு அடிச்சுட்டு என்ன காரணம் என்ன? ஒயின் ஷாப், ஒயின் ஷாப்பே இருக்கக்கூடாது.
சீமான் வந்தா மாத்திருவேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒயின் ஷாப்பே இருக்காதுன்ற மாதிரி சொல்லி.
அப்படிலாம் கிடையாது. யார் வந்து நான் தான் வந்து இது சாய்ச்சிருவோம் அதை சாய்ச்சிருவோம்லாம் சொல்ல முடியாது.
தம்பி.
நான் சொல்றதுக்கலாம், ஆத்து மணல்லையும் ஒயின் ஷாப்ல தான் வருமானம் அதிகம்.
நான்லாம் ஒரு கவலையில தான் அடிக்கிறது, நீ நினைக்கிற மாதிரி இல்ல. ஒரு கவலையில அடிக்கிறது,
உண்மையா இல்லையா?
Correct correct.
ஒரு கவலையை அடிக்கிறது அது.
இதான் உண்மை. ஒயின் ஷாப்லயும் ஆத்து மணல்லையும் தான் வருமானம் அதிகம்.
நீங்கள் என்ன ஃபீல் பண்ணாலும் மாற்ற போகிறது கிடையாது, மாற்ற மாட்டாங்க. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஈகோ வந்துடுச்சு. ப்ரைவேட் பஸ்லாம் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி கொண்டு விட்டுட்டான், தெரியுதா? இவங்க நீங்கள் என்ன போராட்டம் பண்ணாலும் சரி, எத்தனை பேர் சொன்னாலும் சரி, இந்த கவர்மெண்ட்டு மாற்றாது, மாற்ற மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஈகோ வந்துடுச்சு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.